காக்கை குருவி எங்கள் சாதி என்று கவிதை பாடினார் பாரதியார். சென்னை ராயப்பேட்டையை சேர்ந்த Sekar நடைமுறையில் அதை மெய்ப்பித்து வருகிறார். உணவிற்காக தன்னை தேடி வரும் கிளிகளுக்காக இவர் செய்ய முன்வந்துள்ள தியாகம் என்ன, அதில் அவர் சந்திக்கும் தடைகள் என்ன, அவரின் வேண்டுகோள் என்ன என்பது பற்றி பார்க்கலாம்.
சென்னை ராயப்பேட்டை எக்ஸ்பிரஸ் அவென்யூவிற்கு எதிர்ப்புறத்தில் உள்ள பாரதி தெருவில் வசித்து வருபவர்தான் Sekar. அவரை கிளிகளின் காவலன் என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு பொழுதுபோக்கிற்காக கிளிகளுக்கு உணவிடத் தொடங்கியவரை நம்பி இன்று ஆயிரம் கணக்கான கிளிகள் தினமும் இரை தேடி வருகின்றன. தம்மீது கிளிகள் வைத்திருக்கும் நம்பிக்கையை காப்பாற்ற நாள்தோறும் கணிசமான நேரத்தையும் தொகையையும் செலவிட்டு வருகிறார் Sekar.
கிளி வந்து இப்போ ஒரு ஒரு ரெண்டாயிரம் இப்போ சீசனுக்கு, இப்போ வந்து இந்த அன்சீசன் இப்போ ரெண்டாயிரம் கிளி வருது. இதே மழை சீசனில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கிளி வரும். இப்போ நாலாயிரம் ஐயாயிரம் கிளிகளுக்கு பத்து வருஷமாக நான் உணவு போட்டிருக்கிறேன். இந்த பத்து வருஷ உணவு வந்து இப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து ரெண்டட் ஹவுஸ். இந்த வீடை வந்து அவங்க அவங்களுக்குள்ள சம் ப்ராப்ளம் விற்கணுன்ற ஒரு மோட்டிவில் வந்து எல்லாரையும் காலி பண்ண சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து இதை நான் காலி பண்ணேன்னா இந்த ஒரு நாலாயிரம் கிளிகள் வந்து என்ன ஆகும், சாப்பாடு இல்லாமல் என்ன ஆகும்?
கிளிகளுக்கு தினமும் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வாடகை வீட்டில் தங்கி உணவு வழங்கி வரும் சேகருக்கு அந்த வீட்டை விற்கும் உரிமையாளரின் முடிவு பெரும் மனவேதனையை தரத் தொடங்கியுள்ளது. இதனால் ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த வீட்டையே வாங்க முடிவுக்கு வந்துவிட்டார் கிளிகளின் காவலன் Sekar. இதற்காக அவர் தியாகம் செய்ய முன்வந்திருப்பது தனது வாழ்நாள் லட்சியமான முன்னூறு ஆண்டுகள் பழமையான நான்காயிரத்து ஐநூறு கேமராக்களை மட்டுமல்லாமல் பரம்பரை சொத்தையும் தான். கேமராக்களை விற்பதன் மூலம் தமக்கு மூன்று கோடி ரூபாயும் பரம்பரை சொத்தை விற்பதன் மூலம் ஒரு கோடி ரூபாயும் கிடைக்கும் என்றாலும் எஞ்சிய இரண்டு கோடி ரூபாயை எப்படி திரட்டுவது என்பது தெரியாமல் தவிக்கிறார் இந்த கிளிகளின் நேசன்.
பணம் வந்து வாழ்க்கை கிடையாது, அன்பு தான் வாழ்க்கை. இந்த அன்பு சார்ந்த வாழ்க்கையில் வரதான் இந்த உணவு. பாவம் ஒரு வாயில்லா ஜீவன்களுக்கு நாம் உணவளிக்கிறது. இப்போ அந்த ஜீவனங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஜீவனுங்க வந்து டெய்லி வந்து ரெண்டு வேளை சாப்பிடுது. ரெண்டு வேளை சாப்பிட்டு போகிற ஜீவன்களுக்கு திடீர்னு அதுங்க வந்து உணவு இல்லாமல் நம்ம விட்டுட்டோம்னா அதுங்க ரொம்ப கஷ்டப்படும். அதனால் அதுக்காகவே இதை விற்கிறேன். யாராவது வேணுன்றவங்க எடுத்துக்கலாங்க, காலேஜோ இல்லை வேறு யாராவது தொண்டு நிறுவனம். இப்போ நான் இதை சொல்கிறதுக்கு கூட என்னுடைய மனசெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த ஜீவன்களுக்காக இதை விற்கிறேன். நான் என்னுடைய லட்சியமாக இருந்ததெல்லாம் எவ்வளவோ கஷ்டத்துல எல்லாம் சேர்த்தனேன். இது எல்லாத்தையுமே விற்கிறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன்.
இந்த பச்சை கிளிகள் சேகருக்கு மட்டுமல்ல, அந்த பகுதி வாழ் மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் உறவாகி போய்விட்டன. கிளிகளுக்கு தொடர்ந்து இந்த வீட்டிலேயே உணவளித்து பராமரிக்க வேண்டும் என்கின்றனர் அவர்கள்.
டெய்லியும் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பார்ப்பேன். நான் கிளியை அந்த கிளி நல்லா அழகா இருக்கும், அது போகவே கூடாது. அதனாலே நான் ஹாப்பியாக பார்ப்பேன்.
மாடியில் அண்ணாந்து பார்த்தா ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான கிளிங்க இருந்தது. ஜூவில் கூட இது மாதிரி பார்க்க முடியாது. பறவைகள் சரணாலயம் மாதிரி எக்கச்சக்கமான கிளி இந்த மாடி வீட்டில் மட்டும் இருக்கிறது ஒரு பெரிய அதிசயம்.
மார்னிங் போகும்போது வந்து நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் PARROTS வரும். எல்லாரும் பார்ப்பாங்க, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பீ பீஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஏன்னா சிட்டி சைடில் இது வந்து கிடைக்காது, ரொம்ப ரேர்.
படைத்தவன் படி அளப்பான் என்று இல்லாமல் நகரமய சூழலில் கிளிகளின் பசியை போக்குவதை ஒரு கடமையாக நினைத்து செய்கிறார் Sekar. ரியல் எஸ்டேட் உலகில் கிளிகளுக்கு கூடுகள் இல்லை என்ற யதார்த்தம் நம்மை சுடும் உண்மையாக இருக்கிறது. சேகரின் இப்போதைய தேவை தனது வாழ்வின் அங்கமாகிவிட்ட கிளிகளை தொடர்ந்து பராமரிப்பதற்கு உதவும் நல்ல உள்ளங்கள் மட்டுமே வேண்டும் என்பதே. Shanthi, news seven Tamil, Chennai.